சிரியாவின் ஸ்வீடா நகரில் உள்ள பிரதான மருத்துவமனைக்குள் ராணுவ உடையுடன் நுழைந்த நபர்கள் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற வீடியோ வெளியாகியுள்ளது. இச்செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டு விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் சிரியா உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ராணுவ உடையில் துப்பாக்கி ஏந்தியபடி மருத்துவமனைக்குள் நுழையும் சிலர், மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் மண்டியிட்டிருக்கும் காட்சி, அவர்களில் ஒருவர் துப்பாக்கி ஏந்திய நபர்களுடன் மல்லு கட்டுவது, பின்னர் அவர் இரத்த வெள்ளத்தில் சடலமாக இழுத்துச் செல்லப்படும் காட்சி என அந்த வீடியோ வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் கடந்த மாதம் நடந்ததாக கூறப்படுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.